ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். S S C constable G D and tradesman, C R P F tradesman, வேறு எந்த போஸ்ட்டுக்காக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து யூனிஃபார்ம் சர்வீஸில் போகும்போது இந்த கீழே மென்ஷன் பண்ணியிருக்க இந்த certificate வந்து மேக்ஸிமம் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற certificate எல்லாமே வந்து நீங்கள் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணுறேன். ஏன்னா வந்து நீங்கள் வந்து இப்போ டிகிரி முடிச்சிருப்பீங்க, சிலர் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம், சிலர் பாலிடெக்னிக் முடிச்சிருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து அவங்ககிட்ட கொடுக்கலாமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் முடிவு பண்ணணும். அதாவது பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஹையர் exam எழுதுறீங்க, எல்டிசி exam டிபார்ட்மெண்ட் போனதுக்கப்புறம் ஒரு ஃபோர் இயர்ஸ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கான்ஸ்டபிள் டு சப் இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கு டிகிரி இருந்துச்சுன்னா வந்து அந்த exam வந்து நீங்கள் எலிஜிபிள். ஸோ அந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் எழுதணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் டாக்குமெண்ட் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வந்து டாக்குமெண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாவே போதுமானது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு சஜஷன். ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் லோக்கலில் வந்து வேறு ஏதாவது படிக்க ஆசைப்பட்றீங்க, இல்லை வேறு ஏதாவது எக்ஸாம்ஸ் எழுத ஆசைப்பட்றீங்க, அந்த மாதிரி டைமில் வந்து உங்கள் கையில் ஒரிஜினல் டாக்குமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை வாங்குறதுக்கே ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்கும். ஒரு ஜிசி குரூப் சென்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களோட பெட்டாலியன்லேருந்து அங்கே குரூப் சென்டரில் அது இருக்கும். அங்கேருந்து வாங்குறதுக்கு ஒரு டைம் வந்து நிறைய எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் அலைச்சல் வந்து அதிகம்தான். இந்த இடத்துல நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக முடிவு பண்ணணும். அதாவது ஹையர் exam வந்து நான் எழுதுகிறேன், டிபார்ட்மெண்ட்டில் வந்து இது எனக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய அடுத்த <clears throat> இதில் கேட்டிருக்க விட அதிகமான படிப்பு படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து certificate ப்ரொடியூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அது பண்ணலாமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நான் வந்து டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருந்தேன். நான் எந்த விதத்துலேயும் அதை நான் வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ அதுக்குண்டான டாக்குமெண்ட் வந்து நான் ப்ரொடியூஸ் பண்ணவே இல்லை. என்னுடைய பிளான் என்ன அப்படின்னா அந்த exam எழுதலாம் அப்படிங்கிறது. பட் அந்த exam நான் வந்து கடைசி வரலும் எழுதாமலே போயிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள்கிட்ட ஒரு என்ன டாஸ்க் இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக இருந்துட்டு நீங்கள் முடிவு எடுக்கணும். இதில் கொடுத்தது பார்த்தீங்கன்னா, you shall produce the following original documents along with self attested attested photocopy. இது என்னென்னா ஐடிபிபி ரீசெண்டாக ஒரு வந்த ஒரு ஜாயினிங் லெட்டர், அதில் இருக்க ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபோர்ஸில் வந்து ஒவ்வொரு ஃபோர்ஸில் இது ஐடிபிபி, சிஆர்பிஎஃப், சிஐஎஸ்எஃப் ஒவ்வொரு இதுலேயும் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கலாம். பட் மேஜராக வந்து இதெல்லாம் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். Photocopy one each on reporting at this institute to complete the appointment formalities. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா certificate of your educational and other technical qualification. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டிசி வந்து நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இப்போ நீங்கள் சிஆர்பிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட்ஸ்மேன் இருக்குன்னா அந்த ட்ரேடுக்கு உண்டான ஏதாவது நீங்கள் டாக்குமெண்ட்லாம் வச்சுருக்கீங்கன்னா அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ பொதுவாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. Certificate ஆஃப் ஏஜ் ப்ரூஃப், அதுக்கு என்ன நீங்கள் வந்து மார்க் ஷீட் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ டென்த் ஸ்டாண்டர்ட் மார்க் ஷீட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏஜுக்கு உண்டானது வந்து அதில் இருக்கும். அதுக்கப்புறம் certificate of character issued by, நீங்கள் வந்து செலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஜாயினிங் லெட்டர், ஆஃபர் லெட்டர் வரும்போது அதுக்குண்டான ப்ரொசீஜர் அதில் இருக்கும். அது ரிகார்டிங் நிறைய வீடியோஸும் நான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்ளை பண்ணி ஒரு ரெண்டு நாள் டைம் ஆகும். போலீஸ் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் ஊர் லோக்கலில் இருக்க விஓஓ அவர்கிட்ட சைன் வாங்கி, ஆர்ஐக்கிட்ட சைன் வாங்கி, தாசில்தார்கிட்ட சைன் வாங்கி, அதை சப் கலெக்டர்கிட்ட கொடுத்து நம்ம வந்து சைன் வாங்குற மாதிரி இருக்கும். அது இப்போ ஒரு பெரிய பார்க்கறதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் மாதிரி இருக்கும். பட் டூ டு த்ரீ டேஸில் வந்து அது கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய கம்யூனிட்டி certificate, இதை நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்சியாக இருந்தாலும் சரி, எஸ்டியாக இருந்தாலும் சரி, ஓபிசியாக இருந்தாலும் சரி. ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அது ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னா போகிறதுக்கு முன்னாடி, எனக்கு தெரியும் என்ன அப்படின்னா நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு புதுசாக ஒரு ஓபிசி அப்ளை பண்ணி அதை வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறது. ஸோ இது இல்லாமல் வந்து அஞ்சு ஃபோட்டோ ஃபோட்டோ வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து பேசிக்காக எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஜாயின் பண்ணுறதுக்கு இருக்கும். ஸோ இந்த வீடியோ வழியாக நான் சொல்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய இங்கே கேட்டிருக்கிறத தவிர வேறு certificate வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக அடுத்த ஃப்யூச்சரில் ஒரு டென் டுவெண்ட்டி இயர்ஸில் வந்து என்ன பிளான் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து அந்த certificate வந்து ஜமா பண்ணணும், அதாவது ஒப்படைக்கணும்.